அனுமதி கேளுங்க. என்ன, நானும் சொல்லிட்டேன், அகத்திய பெருமான்கிட்ட உபதேசம், உயர் உபதேசம் வாங்கிறதுக்கு ஏகாதசிக்கு
மகாமுனி அகத்திய முனிவரின் திருப்பாதங்கள் போற்றி. சிவமகா வாலை சித்தரின் திருப்பாதங்கள் போற்றி. குருவடி திருவடி சரணம். கோடானு கோடி ரிஷி மகான்களுக்கும், கோடானு கோடி சித்தர்களுக்கும், கோடானு தேவர்களுக்கும், முப்பெருந்தேவியர்களுக்கும், மூவேந்தர்களுக்கும் என் அடிமனதிலிருந்து என் பணிவான வேண்டுதல்களை வேண்டி அகத்திய பெருமானின் திருப்பாதங்களை தொட்டு வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று தங்களின் உயர் ஆசி கிடைக்க அனுமதி வேண்டி தாழ்மையோடு நிற்கின்றேன்.
ஒரு காலடியில் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். அவர் என்ன சொன்னாலும் அதை நம்ம ஏற்று.
அதி ஆதி நிலை உயர் சபையில் ஆதி சிவம் அமர்ந்து அரசாளும் அற்புத பிரபஞ்ச மகா சிவசபையில் அருள் நிறை இறை நிலைகளெல்லாம் இவ்வகம் அமர்ந்து அருள் பாலிக்கும் அற்புத சிவசபையில் ஏற்றம் கொண்டு தேவர்களும் சித்தர்களும் வலம் வரும் இப்பெருமகா சபையில் 11,000 யுகங்களாக தவம் கண்ட தவசீலன் அமர்ந்த சபையில் அத்தவசீலனை வணங்கும் நிலையில் ஆற்றல் கொண்டு சித்தர்கள் எல்லாம் வலம் வரும் சபையில் அருமுக ஆற்றல் திருமுகமாய் அது ஒருமுகமாய் அமர்ந்த இச்சபையில் அந்நிலையோடு இணைந்த பேராற்றல் கொண்ட மேற்கு தொடர்மலையின் மருதநிலை அமர்ந்த அற்புத சபையில் ஏற்றம் கொண்டு பரந்தாமன் 10 அவதார நிலைகளையும் சபைக்கு தாரை வார்த்து சுழல் முடைதனில் தவமிருக்க வைத்து ஆற்றல் கொண்டு அத்துணை திவ்ய தேசங்களின் பெருமகா நிலைகளையெல்லாம் தாரை வார்த்து பரந்தாமன் அமர்ந்த சபையில் உயர் சேனையாய் விளங்கும் சிறும் திருவடியாய் ஆற்றல் கொண்டு வலம் வரும் ஆஞ்சநேயன் வலம் வரும் சபையில் பெருமகா பேராற்றலை தன் அழகினால் எடுத்து தன் சிரசில் வைத்து அழகு பார்க்கும் அற்புத பெரும் திருவடி கருட பகவான் அமர்ந்து அத்துணை பாவ நிலைகளையும் விளக்கி அப்பாவ நிலைகளுக்குரிய ஆகம நிலைகளால் அச்சாப நிலைகளை நீக்கும் சபையில் ஏற்றமிகு நற்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத ஆசி முறைதனை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக ஆற்றலாக பெற்று அச்செவிமடுக்க அதனை பெற்று அது இறை உரையே என்றுணர்ந்து திருமகா பெருமகா ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் அற்புதமான செண்பகவள்ளி பூவனநாதன் உடை அமர்ந்து அருள் பாலிக்கும் திருக்கோவில் மாநகரின் அகத்திய தீர்த்தம் அமர்ந்த அத்தலமதிலிருந்து ஏற்றம் கொண்டு சபை நாடி வந்து தன்னை நாடிய தன் இல்லற நிலையில் அமர்ந்திருக்கும் அவர்களையும் சபை நாடி அழைத்து வந்து இறை ஜீவ நாடியோடு சொந்தம் கொண்டு சிவசூட்சம நூலோடு பந்தம் கொண்டு நூலுக்குள் இருக்கும் அருட்தீ பந்தத்தினை தன்னகம் அமர வைத்து அப்பந்தத்தின் மூலமாக அருட்பிரபஞ்ச மகாசபையின் அகலா சீடராக வந்து அமர்ந்திருக்கும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
இத்துணை பேராற்றலும் தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகாசபையில் ஞான நிலை, அதி உன்னத உயர் ஞான நிலை எவ்வாறு அஞ்ஞான நிலையை பெறுவது என்று யாம் அகத்தியன் சுட்டி காட்டிய அவ்வழியை சித்தன் தன் இறை உரையால் சுட்டி காட்டுகின்ற அற்புதமான அருள் இறை உன்னத உயர் உபதேச நிலை பெற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சித்தனோடு அமர்ந்து சிவமகா வாலை சித்தனோடு அமர்ந்து அவனுக்குள் எழும் ஆற்றல் கொண்ட அற்புதமான உபதேச நிலைகளுக்குள் வரும் அத்துணை உரைகளையும் இறை உரைக்கும் உரையாக ஏற்று பெற்று ஒவ்வொரு வார்த்தைகளும் அகத்தியன் பகிரங்கமாக உரைக்காத அத்துணை இறை உரை வார்த்தைகள், சூட்சம வார்த்தைகள் எல்லாம் சித்தன் இறை உரைக்குள்ளிருந்து சூட்சம நூலிலிருந்து வெளிவருகின்ற அத்துணை உரைகளையும் தன் செவிமடுக்க சிந்தை மடுக்க சிரசில் கேட்டு அமர வைத்து அற்புதமாய் வளம் வருகின்ற பொழுது ஞானம் என்னும் அறிவு சுடர், சிவச்சுடர், திருமுருகச் சுடர், பிரபஞ்ச சுடர் ஒளிவீச அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் திருவடிகள் போற்றி. செந்திலாண்டவர் திரு
என்ன கேட்க போகிறான்னு சொல்லி கேட்டுட்டு.